கயல் சீரியல் நடிகைகளுக்கு இவ்வளவு சம்பளமா? அதுவும் ஹீரோக்களை விட அதிகமாம். சன் டிவியில் பல சீரியல்கள் மக்கள் மத்தியில் அதிக கவனத்தை பெற்று டிஆர்பியின் டாப் இடத்தில் இருக்கும். அப்படி மிகப்பெரிய மக்கள் ஆதரவை பெற்று ஒளிபரப்பாகி வரும் சீரியல் கயல். கடந்த நான்கு ஆண்டுகளாக நடிகை சைத்ரா ரெட்டி கதாநாயகியாக நடித்து வரும் கயல் சீரியலில் நடிகர் சஞ்சீவ் கதாநாயகனாக நடித்து வருகிறார். விறுவிறுப்பான கதைக்களத்துடன் நகர்ந்து வரும் கயல் சீரியல் டிஆர்பியில் நம்பர் ஒன் இடத்தை தொடர்ந்து பெற்று வந்த நிலையில் தற்போது மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. இந்த சீரியலில் நடித்து வரும் நடிகர் நடிகைகளின் சம்பள விவரம் தற்போது வெளியாகியுள்ளது. கயல் சீரியலில் அன்பு ரோலில் நடித்து வரும் நடிகர் ஜீவா ராஜேந்திரனும் நடிகை சுபதிகாவும் ஒரு நாளைக்கு ஐந்தாயிரம் முதல் எட்டாயிரம் வரை சம்பளமாக பெறுகிறார்களாம். இதேபோல ஷாலினி ரோலில் நடித்து வரும் நடிகை சத்யபிரியாவுக்கு ஆறுமுகம் ரோலில் நடித்து வரும் நடிகர் செபாஸ்டியனுக்கு ஒரு நாளைக்கு ஐந்தாயிரம் முதல் எட்டாயிரம் ரூபாய் வரை சம்பளம் வழங்கப்பட்டு வருகிறதாம். விக்னேஷ் ரோலில் நடித்து வரும் நடிகர் கோபிக்கும் அவரது மனைவி தேவி ரோலில் நடிக்கும் நடிகை நிலாவுக்கும் ஒரு நாளைக்கு பத்தாயிரம் சம்பளம் வழங்கப்பட்டு வருகிறது. அதேபோல் காமாட்சி, ராஜலட்சுமி, சிவசங்கரி மற்றும் மாலதி ரோல்களில் நடிக்கும் நடிகைகளுக்கு நாள் ஒன்றுக்கு பத்தாயிரம் முதல் பன்னிரெண்டாயிரம் வரை சம்பளம் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் தர்மலிங்கம் கதாபாத்திரத்தில் நடிக்கும் முத்துராமன், வடி ரோலில் நடிக்கும் நடிகை சுமங்கலி, மூர்த்தி ரோலில் நடிக்கும் நடிகர் ஐயப்பன் உள்ளிட்டவர்களுக்கு ஒரு ஒரு நாளைக்கு பன்னிரெண்டாயிரம் முதல் பதினைந்தாயிரம் வரை சம்பளம் வழங்கப்பட்டு வருகிறதாம். இவர்களை விட கயல் சீரியலில் நாயகனாக எழில் ரோலில் நடித்து வரும் நடிகர் சஞ்சீவ் ஒரு நாளைக்கு இருபதாயிரம் முதல் இருபத்தைந்தாயிரம் வரை சம்பளம் கொடுக்கப்படுகிறதாம். அதேபோல் கதாநாயகி கயல் ரோலுக்கு நடிகை சைத்ரா ரெட்டிக்கு ஒரு நாளைக்கு இருபத்தைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை சம்பளமாக பெறுகிறாராம். நாயகனை விட கதாநாயகிக்கு கயல் சீரியலில் அப்படி ஒரு முக்கியத்துவம் என்று சைத்ரா ரெட்டியின் சம்பளம் வழியாக தெரிய வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.